அணைக்கும் உணர்வை அகத்தில் உடையார்க்கு இணக்க வணக்க இனிப்பு. அனைவருக்கும் அன்பு சுனைவருக்கும் வாழ்த்து. மனமுருக்கி சொன்னேன் மகிழ்ந்து. இதோ காலத்தின் குரல் பெரியார் தங்கள் கண்ணுக்கும் காதுக்கும் கருத்திற்கும் கவனத்திற்கும். காலத்தின் குரல் பெரியார் வலையொலி 24/12/2024 அன்று தொடங்கப்பட்டது. இப்பொழுது பிறந்த குழந்தையாய் தங்கள் கையில், தங்கள் கண் முன்னர், தங்கள் காதுக்கும் கருத்திற்கும் மீண்டும் ஒரு முறை பிறந்த குழந்தையை அன்பை ஊட்டியும் அறிவு ஒளி காட்டியும் ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் முன்னால். 1000 பூக்கள் மலரட்டும் மாவோவின் கூற்று இது. 1000 வலையொலிகள் தோன்றட்டும் காலத்தின் கட்டளை இது. புதிதாக சொல்வதற்கன்று ஐயன் தொடங்கி ஐயா பெரியாசான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்றோரை உலகுக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டும் என்கிற கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். 1000 முட்டாள்களை எதிர்கொள்ளலாம், அவர்களை வென்றெடுக்கலாம். ஆயினும் ஒரு வெக்கங்கெட்ட மானங்கெட்ட கூச்ச நாச்சமில்லாத பொய் சொல்லும் ஒருவனை மோதுவது கடினம் என்பது ஐயா பெரியார் தெளிந்த உண்மை, நமக்கு தெரிவித்த உண்மை. இருப்பினும் இன்று நம் முன்னர் படமெடுத்தாடும் ஆரிய பாம்புகள் நடமாடுகின்றன. கொஞ்சம் இடம் கொடுத்தால் அவர் கூடவே நின்று கொடிய நம்மை கருவறுக்கும் கொடிய விடங்கொண்ட தேள்கள் ஆட்களின் உருவில் ஆடிய அடிவருடிகளாய் நாம் முன்னத்தி ஏர்களாய் பலர் இருக்கிறார்கள், நம் முன்னோடிகளாய் இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இன்னும் இன்னும் பொன்னும் பொருளும் வேண்டாதோர் கூட்டம் பரப்புரை செய்ய நமக்கு நம் இனத்திற்கு வேண்டும். இனம் காக்க, இனத்தின் மனம் காக்க, உருவற்று போகட்டும் தமிழினம் என்றே ஓயாது உழைக்கும் ஒரு கோட்டி அவரெல்லாம் கருவற்று போம்படி செய்வோம், நமக்குள்ள கைகள் 8 கோடி ஈட்டி என்றார் பாவேந்தர். காலத்தின் குரல் பெரியார் வலையொலியின் உருவம் எப்படி இருக்கும், உள்ளடக்கம் என்ன? நமக்கு முகாமையானது அரசியல்தான். மரங்கள் சும்மா இருந்தாலும் காற்று விடுவதில்லை என்கிற ஒரு பொன்மொழி உண்டு. அத்தனை பேரையும் ஆட்கொண்டது அரசியல். ஒவ்வொரு மனிதனையும் சொல்லிலும் செயலிலும் அரசியல் இருக்கிறது. இதுவும் மாவோவின் கூற்றுதான்.
அரசியல் அலசுவோம். அரசியலின் ஊடாக வரலாற்றை, கலையை, இலக்கியத்தை பேசுவோம். காலத்தின் குரல் பெரியாரின் உண்மை பேசும்போது மென்மை இருக்கும். உளறுவாயர்களின் பொய்கள் ஊர்வன வரவிடாமல் தடுக்க வன்மை இருக்கும். நல்லவற்றை நல்லவர்களை பேசுகையில் நயத்தக்க நாகரிகம் பேணப்படும். நஞ்சு நிறைந்த நெஞ்சர்களை பேசினால் கொஞ்சம் இல்லை இல்லை கொஞ்சம் கூடுதலாகவே கடினமான சொற்கள் வந்துவிடும். ஆமாம், ஐயன் மொழியில், ஐயா அறிவாசான் வழியில் ஒவ்வொரு செய்தியிலும் ஐயனின் அறம் செய் பொன் குரல் இருக்கும், அல்லது மரம் செய் என் குரல் இருக்கும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்க வந்தற்று ஐயனின் கூற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் இனி இங்கே ஆளை பொறுத்து அடியேன் கூற்று. என்னவிருக்கும் என்பதை எடுத்துரைக்கும் காலத்தின் குரல் பெரியார் வலையொலியின் முதல் அறிமுக அதிகாரம். ஆமாம் தோழர்களே, பெரியாருக்கு குரல் படைத்தால் அறிவுறச் செய்தார் பெரியார், அவரை செறிவுற ஏற்கும் உலகு என்றும், துயிலழச் செய்தவர் தூங்கிவிட்டார் ஆயினும் தூங்காது அவர் அறிவுதான் என்றும், ஐயா மொழியும் குரல் போல் உலகுக்கு பொய்யா மொழியென்றே புகழ் என்றும் குரல் பாக்கள் பொங்கி வரும். அண்ணாவுக்கோ அருள்மொழி அண்ணா குரல்மொழி யாவும் குரல்மொழியாய் காணும் தமிழ் என்றும், தான் வாழும் நிலத்தை தமிழ்நாடாய் ஆக்கியவன் ஊன் போலும் ஏற்கும் தமிழ் என்றும், தன்னாட்சி காண்கின்ற அண்ணாவின் அக்கனவே தன்மூச்சாம் என்றும் என்னும் தமிழ் என்றும், தன்னாட்சி காண்கின்ற அண்ணாவின் அக்கனவே தன்மூச்சாம் என்னும் தமிழ் என்போம். கலைஞருக்கோ அடக்கும் நினைப்பை அடக்கமுடனே முடக்குவதில் நீ பெரியார், அடுக்கு மொழி வீசி தொடுக்கும் ஒரு போரை முடுக்குவதில் நீ அண்ணாதான், இறுதியை எட்டுகிற நாள் வரை உள்ள உறுதியில் நீ பெரியார், குருதிகொள் நாளங்கள் கொப்பளிக்கும் கொள்கை உறுதியில் நீ அண்ணாதான் என்றெல்லாம் குரல்பாக்கள் கொப்பளிக்கும். ஆனால் சீ தூ எனும்படி வாழும் இந்த சீமானை பற்றி பாட வேண்டுமென்றால் நாளும் ஒரு பொய் கொண்டு நாக்கை சுழட்டியே நாளை நகர்த்திடும் நாய் என்றும், பற்பல வாய்கொண்டு சொற்பல கூறும் அற்பொருள் அற்பன் இவன் என்றும், நூறு வாய் யாருவாய் நூறு வாய் யாருவாய் கூறுவாய் நேர்மையாய், நூறு வாய் யாருவாய் கூறுவாய் நேர்மையாய், நாரவாய் சீமான் வாய்தான் என்றுதான் குரல் வடிக்க வேண்டியிருக்கும். வள்ளுவர் நம்மை வசைபாட மாட்டார்.
ஏற்கனவே குறிப்பிட்டது போல இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று என்பது வள்ளுவன் கூற்று, ஐயனின் கூற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் இனி இங்கே ஆளை பொறுத்து என்பது அடியேனின் கூற்று. தோழர்களே, வாருங்கள், ஆதரவு தாருங்கள், காலத்தின் குரல் பெரியார் வலையொலியில் சேருங்கள், நண்பர்களுக்கும் கூறுங்கள், பகிருங்கள். அன்பு வணக்கம். நன்றி மிகச் சொன்னேன். என்றுமே இவ்வுறவு நின்று நிலைக்க விளைவு.